வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலில் அர்ஜுன் வந்து கேட்குறாரு கண்ணன் கிட்ட, ஏன்டா நீ யாருக்காவது கம்மி விலைக்கு வித்தியான்னுட்டு. ஆமாண்ணே, என்ன விஷயம்ட்டு கேட்கும்போது இவர் திட்டுறாரு, ஒன்றால் எண்பது லட்ச ரூபா லாஸ் ஆயிடுச்சுடான்ட்டு. அதை கேட்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. என்ன விஷயம்னா எப்படி சொல்கிறீங்க எனக்கு தெரியல சொல்லுங்கள் சொன்னோன்னே, நீ யாருக்காவது பொருளுங்களை விற்கிறதுக்காக ஃபைலில் சைன் பண்ணியான்ட்டு அவர் ஃபைலை காட்டுறாரு. அதை பார்த்து அவர் ஷாக் ஆகுறாரு. ஆமாண்ணேன்னுட்டு என்னாச்சுன்ட்டு கேட்கும்போது, அவங்களுக்குலாம் நம்மளோட தயாரித்து கொடுக்குற பொருளை விட கம்மி விலைக்கு கொடுத்துருக்கிய, நம்மளோட பொருள் குவாலிட்டி இல்லைன்ட்டு ஒருத்தர் வந்துட்டு வேணான்னு சொல்லிட்டு போயிட்டாரு. நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த கம்பெனி உருவாக்கி வச்சுருந்தோம், என் நீ பேரை கெடுத்து வச்சுட்டேடா, அந்த விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சு எல்லாருமே எனக்கு கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்களான்ட்டு இவர் நடந்த விஷயங்களாம் சொல்லி அவரை திட்டுறாரு. அது கேட்டு அவர் ஷாக் ஆகுறாரு. இது எனக்கு தெரியாதுன்னு அவர் வந்துட்டு என்கிட்ட கேட்டார், நீங்களாம் அப்படி தான் பண்ணுவீங்களோ நான் நினச்சி நான் அதை கொடுத்துட்டேன்ட்டு. அதை கேட்டு இவர் திட்டுறாரு, நீ என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணுமேனிட்டு. அப்போது எல்லாருமே ஆளாளுக்கு கண்ணனை திட்டுறாங்க, கேள்வி கேட்குறாங்க. பல்லவியும் ஒன்றுமே தெரியாத மாதிரி பேசுகிறாங்க. ஏங்க நீ இப்படி பண்ணீங்க, இத்தனை நாளாக போய்கிட்டு இருக்கீங்க, வேலை கற்றுக்கிறத விட்டுட்டு இதெல்லாம் தெரிஞ்சிக்காமல் இருக்கீங்களான்ட்டு. இன்னொரு பக்கம் அவங்க பாட்டி வந்துட்டு வக்காலத்து வாங்குறாங்க, ஏதோ அவன் தெரியாமல் பண்ணிட்டான், எண்பது லட்ச ரூபா தானே, அதை நீங்கள் சம்பாரிச்சிக்க மாட்டீங்களான்ட்டு. சம்பாதிக்கிறது விஷயம் பணம் விஷயம் கிடையாது, ஆனால் நாங்கள் பேரை சேர்த்து வச்சுருந்தோம், இப்போ இவன் பேரை கெடுத்து வச்சுட்டானே, அது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா, திரும்ப நம்ம நல்ல பேர் இருக்கிறது அவ்வளோ பெரிய கஷ்டம்ன்ட்டு திட்டிக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல அவங்க அப்பா வந்து நிற்கிறாரு. சரி நீ கிளம்புடா கோயிலுக்குன்ட்டு எல்லாரும் சொல்கிறாங்க. இதை பார்த்ததும் இவருக்கு குற்ற உணர்ச்சி ஆகுது. அதனால கண்ணனே சொல்லிட்டாரு நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே, பாருங்கப்பா அந்த ஃபைலை பாருங்கப்பா, ஏன்னா எத்தனையோ பேர் ஏமாற்றிட்டாங்கப்பான்ட்டு. அதை கேட்டு அவர் ஷாக் ஆகுறாரு. அப்போது ஒருத்தன் வந்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தான் நம்மக்கிட்ட பிஸ்னஸ் வச்சுக்க மாட்டேன்ட்டு, அது இந்த விஷயம் தானான்னு கேட்டு அவர் அவரை போட்டு அடிக்கிறாரு. எல்லாருமே தடுக்கிறாங்க. என்னங்க மாமா நீங்கள் எப்படி அடிக்கிறீங்க அவரை, அவருக்கு தெரியாத விஷயத்த போயிட்டு செய்ய சொன்ன அவர் எப்படி செய்வாருன்னுட்டு, அதுக்காக இந்த மாதிரி பண்ணி வைப்பானா எங்ககிட்ட சொல்ல வேண்டியதானன்ட்டு, அதனால தான் நீங்கள் இல்லாத நேரமாக பார்த்து அவங்க எங்கிட்ட வந்து சைன் வாங்கி போனாங்களான்னுட்டு ரெண்டு பக்கமும் மாறி மாறி வாக்குவாதம் நடந்து இதுக்கு மேலே என்னோட முகத்தில் முழிக்காதரான்னுட்டு அவங்க அப்பா திட்டி அடிக்கிறாரு. அவர் கிளம்பிடுறாரு. அவன் இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கான், அவனுக்கு நீங்களா சப்போர்ட் பண்ணுறீங்களான்னுட்டு இவர் அவங்களுக்கெல்லாம் திட்டிட்டு கிளம்பிடுறாரு. வந்து உக்காந்துக்கிட்டு இருக்காரு. அவங்க அம்மா வந்து உட்காராங்க. அவனுக்கு புத்தி தெரியாதவன் தெரிஞ்சு கூட நாம் தான் அவனை கட்டாயப்படுத்தி அனுப்பி வச்சிருந்தோம், அவனுக்கு தெரியாத வேலை கொடுத்தா அவன் எப்படி செய்வான், இந்த மாதிரிலாம் கூட நடக்கும்னு நமக்கு தெரியும், அதுக்காக அப்படியே விட்டுட முடியுமா, இவனும் அர்ஜுன் மாதிரி ஒரு பெரிய ஆளாக வருவான்ட்டு நானும் அவனை கம்பெனி கூட்டிகிட்டு போனாக்கா எப்படி பண்ணி வச்சிருக்கான், அது எவ்வளோ பெரிய லாஸு, எவ்வளோ பேர் கெட்டு போச்சு தெரியுமா, இப்போ நமக்கு டெண்டரில் பேர் கெட்டு போயிருக்குது, இப்போ இதில் இப்படி கெட்டு வச்சுட்டானே, எவ்வளோ பெரிய பேரை சேர்த்து வச்சுருந்தாக்கா அதை இவன் நாசம் பண்ணிட்டானே, ஒவ்வொரு தடவை நாங்கள் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சோம், இவன் வந்து எல்லாத்தையும் நாசம் பண்ணிட்டானேன்ட்டு அவர் திட்டுறாரு. அவன் தெரியாமல் பண்ணிட்டான், ஆனால் நீங்கள் எல்லாருக்குமே அவனை போட்டு அடிக்கிறீங்களா, அதனால பல்லவி எவ்வளோ வருத்தப்படுவான்ட்டு, இவன் இப்படியா இருந்தானாக்கா இவனை எந்த பொண்ணு விரும்ப மாட்டான்ட்டு அவரு கோவப்படுறாரு. இவங்க வந்துட்டு பல்லவிக்கு ஆறுதலாக பேசுகிறாங்க. அர்ஜுன் இப்படி பண்ணுவாருன்ட்டு நான் எதிர்பார்க்கல, அவர் ஏதாவது ஒன்றுனாக்கா தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு பேசியிருக்கலாம், ஆனால் எல்லாரும் இதுக்கு வச்சு மாமா வேறு அடிச்சிட்டாரு, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, அவர் சின்ன பையன் மாதிரி எப்போ பாரு அவர் அடிக்கிறான்ட்டு, அவன் அந்த மாதிரிலாம் தெரிஞ்சு செஞ்சிருக்க மாட்டான்ட்டு இவங்க அர்ஜுனுக்கு பேசுகிறாங்க. அந்த இடத்துல அவங்க அம்மா வந்து உட்கார்றாங்க. எப்போ பாரு நீ அவனுக்காக வக்காலத்து வாங்கிட்டு ஒரு நாளைக்கு வருத்தப்படுவேன், அவன் உங்களெல்லாம் நடுரோட்டில் நிற்க வைக்க போகிறான்ட்டு அவங்க சொல்கிறாங்க. இதே நேரத்தில் அர்ஜுன் கிட்டே வந்துட்டு பார்வதி கத்துறாங்க.
எதுக்காக நீங்கள் அவனை பப்ளிக்கில் வச்சு கேள்வி கேட்டீங்க? பாருங்கள், கடைசியில் மாமா வந்துட்டு அடிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு, பல்லவிக்கு கஷ்டமாகாதான்னுட்டு இவர் சொல்கிறாரு. நானும் அவனை தனியாக கூட்டிகிட்டு போய் தானே பேசணும்னு நினச்சேன், ஆனால் இவன் ஏழு பேருக்கு வரலாம் இந்த மாதிரி பண்ணியிருக்கான், அதனால் எவ்வளோ பேர் லாஸ் ஆச்சு, கம்பெனி பேர் கெட்டு போச்சுன்னுட்டு. அதுக்காக நீங்கள் பப்ளிக்கில் வச்சு பேசுறது தப்பு, நீங்கள் தனியாக கூட்டிகிட்டு பேசியிருக்கலான்ட்டு. நான் கூட தானே அவனை தனியாக கூப்பிட்டேன், அங்கே எங்கே என்னை தனியாக பேச விட்டீங்கன்னுட்டு. சரி, இதுக்கு மேலே அது மாதிரி எந்த விஷயமும் நடக்கக்கூடாதுன்ட்டு அவங்க சொல்கிறாங்க. ப்ரோமோவில் கண்ணன் வீட்டில் ஆள் இல்லைன்ட்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.